பன்னாட்டு அரிமா சங்கம் மாவட்டம் 3241E சார்பாக மற்றும் அன்னை அக்ரோ ப்ராடக்ட் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியும் டிஜே கார்லிக் கம்பெனியும் அண்ட் எஸ் அருணாச்சல செட்டியார் கம்பெனி இணைந்து இன்று 26-1-2026 77வது குடியரசு தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எஸ் அருணாச்சல செட்டியார் கம்பெனி ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள் மற்றும் அன்னை agro product private limited director Mangadu Ganesan கலந்து கொண்டார். மேலும் பூண்டு முரளியும் இவ்விழாவில் இணைந்து விழாவை சிறப்பித்தனர். வாடிக்கையாளர் அனைவருக்கும் தேசிய கொடி இனிப்பும் வழங்கி சிறப்பாக குடியரசு தின விழாவை கொண்டாடினர். அனைவருக்கும் ஆயில், சேமியா மசாலா வழங்கப்பட்டது. அரிமா சக்கரவர்த்தி விழா ஏற்பாடு செய்திருந்தார்.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
வணக்கம், என் பேர் லயன் சக்கரவர்த்தி. இன்னைக்கு இந்த கோயம்பேடு வணிக வளாகத்தில் 77வது குடியரசு தினம் கொண்டாடினோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜே கார்லிக்கோட உரிமையாளர் பூண்டு முரளி அவர்கள் எங்க கூட இருக்காரு. அவரும் இங்கே இந்த பக்கம் அன்னை agro trade link private limited director Ganesan sir இருக்காரு இங்கே. இப்போ நாங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இந்த 77வது குடியரசு தின விழாவை கொண்டாடினோம். மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த கொடியும் இனிப்பும் வழங்கி மக்கள் எங்களுடைய தினத்தை நாங்கள் கொண்டாடினோம்.